என்னங்க?
என்னங்கவா?
ஆமாங்க, உங்களை தான்.
சொல்லு.
நான் உங்களை லவ் பண்ணுறது உங்களுக்கு எப்படிங்க தெரியும்?
அது எனக்கும் ஒன்று பிடிச்சிருந்தது, அதான்.
இல்லை, நான் சொன்ன உடனே ஓகே சொல்லிட்டீங்க.
அதானம்மா அப்பயும் சொல்கிறேன், எனக்கு ஒன்று பிடிச்சிருந்தது, அதனால தான் சீக்கிரமாகவே சொல்லிட்டேன். ஏன் பிடிக்கலன்னு சொல்லணுமா என்ன?
ஐயோ, நான் அப்படி சொல்லவே இல்லை. எனக்கும் உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
போதும் போதும் வெக்கப்பட்டது. ஆமாம், உன்கிட்ட நிறைய பேசணும் ஜெனி.
சொல்லுங்க.
ஜெனி, இந்த மாதிரி எனக்கு அப்பா அம்மா இல்லை, நான் என் பாட்டி கூட தான் இருக்கேன்.
தெரியும்.
உனக்கு எப்படி தெரியும்?
அதெல்லாம் தெரியும்.
ஓகே ஓகே, வேற என்ன மேடம்க்கு தெரியும் என்னை பற்றி?
இப்போதைக்கு கொஞ்சம் தான் தெரியும். போக போக இன்னும் நான் எல்லாமே தெரிஞ்சுப்பேன்.
சரிங்க மேடம். ஆமாம், அஷ்மி வந்து ஏதோ பேசினது என்னது?
அதுவா?
அதேதான்.
இல்லை, அவள் பிரின்ஸ் அண்ணாவை ரொம்ப சின்சியராக லவ் பண்ணுறா.
ஐயோ, உங்களுக்கு எத்தனை முறை சொன்னாலும் நீங்கள் கேட்க மாட்டீங்க. அவன் லவ் பண்ண மாட்டான் யாரையுமே.
ஏன், அந்த அண்ணனுக்கு ஏதாவது லவ் ஃபெயிலியரா?
அவனுக்காவது லவ் ஆகுது, ஃபெயிலியர் ஆகுது. லவ்வே ஃபஸ்ட்டு பண்ண மாட்டான்றேன்.
இல்லைங்க, ஏதாவது ரீசன் இருக்கணும்ல.
அவனுக்கு எந்த ரீசனும் இல்லைப்பா, சரியா? அவனுக்கு லவ் பிடிக்காது, ஓகேவா?
அதான் ஏன், ஏதாவது ஒரு ரீசன் இருக்குங்க.
இல்லைங்க மேடம், அவன் கூட நான் சின்ன வயசுலேருந்து இருக்கேன். அவனுக்கு அந்த மாதிரி எந்த ஒரு தாட்டுமே இல்லை.
அப்போ ஏன் அந்த அண்ணா வேணான்னு சொல்கிறாரு?
அவனுக்கு லவ்வே பிடிக்கலன்றான், அவ்வளோதான்.
பாவம் அஷ்மி.
சரி வீடு பார்த்துக்கலாம். எங்க கேன்டீன் போனவங்க வரவே இல்லை இன்னும்.
வருவா வருவா. வா அஷ்மி, நூறு ஆயுசு. இப்போ தான் உன்னை பற்றி பேசிகிட்டே இருந்தோம்.
நூறு ஆயுஸ்லாம் வேணாம் ஜெனி, ஒரு பத்து ஆயுசாக இருந்தாலும் பிரின்ஸோட வாழ்ந்தால் போதும்.
ஏன் சிஸ்டர் இப்படிலாம் பேசுகிறீங்க?
அப்புறம் என்ன பண்ணுறது அண்ணா, என் லைஃப் எப்படி ஆகும் நான் நினைக்கவே இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சிஸ்டர்.
ஏங்க,
சொல்லுங்க
நாம் தான் அஷ்மிக்கு ஹெல்ப் பண்ணணும்.
சிஸ்டர். உங்களுக்கு என்ன ஹெல்ப்பாக இருந்தாலும் நான் செய்கிறேன் சிஸ்டர். அவனுக்குன்னு ஒரு லைஃப் அமைஞ்சா அதில் சந்தோஷப்படுற ஃபர்ஸ்ட் ஆள் நான் தான் சிஸ்டர். சொல்லுங்க, இப்போ நான் என்ன பண்ணணும்?
அண்ணா அது வந்து
எதுவாக இருந்தாலும் தயங்காமல் சொல்லுங்க அண்ணன் கிட்ட.
ஓகே அண்ணா, இப்போது ஜெனி உங்களை லவ் பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியும்.
என்ன சொல்கிறீங்க?
ஆமாம் அண்ணா,
அவன் என்ன சொன்னான்?
அதை ஜெனி கிட்ட கேளுங்க.
என்னம்மா சொன்னான்?
அது ஒன்றும் சொல்லலை, பயப்படாதீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் நார்மல் ஆகுங்க, ஷாக்கை குறைங்க.
சரி ஓகே, இப்போ சொல்லு.
நான் பிரின்ஸ் அண்ணாக்கிட்ட என் லவ்வை சொன்னேன்.
ஏ பைத்தியம், அவன்கிட்ட எதுக்கு உங்களை லவ் சொன்ன? என்கிட்ட தானே நீ சொல்லணும்.
ஐயோ லூசு குமார்.
நான் லூசா? சரி சொல்லுங்க மேடம்.
இல்லைப்பா, நான் அவங்கக்கிட்ட வந்து நான் உங்களை லவ் பண்ணுறேன்னு சொன்னேன். நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன்.
எனக்கு புரியல, நீ என்ன தானே லவ் பண்ணுற?
ஏங்க உங்களுக்கு இப்படி ஒரு டவுட்டு?
அப்புறம் எதுக்கு நீ அவன்கிட்ட போய் லவ் சொன்ன?
இல்லைங்க, ஒரு நிமிஷம் சொல்கிறத கேளுங்க.
எனக்கு புரியுற மாதிரி சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அண்ணா நான் சொல்கிறேண்ணா.
சொல்லுமா அஷ்மி.
அண்ணா நான் பிரின்ஸை லவ் பண்ணுறேன்னு உங்களுக்கு தெரியும்ல?
தெரியுமா.
நான் அவரை ரொம்ப சின்சியராக லவ் பண்ணுறேண்ணா. அவர் தான் என் லைஃபே.
அவனோட கேரக்டர் உனக்கு என்னன்னு தெரியுமா? அவன் எப்படிப்பட்டவன்னு உனக்கு தெரியுமா? அவன் பொண்ணுங்களவே மதிக்கவே மாட்டான், யாரையுமே மதிக்க மாட்டான் ஃபஸ்ட்டு. ஓகேவா? ஃபஸ்ட்டு நல்லா புரிஞ்சுக்கும். அவனை புரிஞ்சுக்கின்னு தான் நீ அவனை கல்யாணம் பண்ண முடியும். ஏன்னா அவன் அப்படிதான், அவன் கேரக்டர் அப்படிதான். பொண்ணுங்கனாலே பிடிக்காது, ஒரு திமிராக தான் சுற்றுவான். அதுவும் இல்லாமல் தங்கச்சின்னா என்ன வேணாலும் செய்வான். ஆனால் அதே லவ்னு வந்தால் தூக்கி போட்டு போயினே இருப்பான். அதனால தான் உனக்கு சொல்கிறேன் இப்படி.
எனக்கு எல்லாமே தெரியும் அண்ணா.
தெரிஞ்சவன் தான் அவன் தான் வேணுன்றியான்.
ஆமாம் அண்ணா, அவரை நான் மாற்றிடுவேன். இந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது.
அவனுக்கு ஒரு நல்லது நடந்தால் இப்பயும் நான் தான் சொல்கிறேன், நான் சந்தோஷந்தாம்மா படுவேன்.
அவர் மனசுலேயே நான் இருக்கேன் அண்ணா.
அது எப்படி உனக்கு தெரியும்?
அவர் எனக்கு ஒன்றுன்னு எவ்வளோ துடிச்சாரு தெரியுமா?
நீ இல்லைம்மா, வேறு எந்த பொண்ணாக இருந்தாலும் அந்த இடத்துல அவன் அப்படி தான் துடிச்சிருப்பான்.
அது உங்களுக்கு தெரிஞ்சது. ஆனால் நான் ஒன்று தான் அவர் ரொம்ப துடிச்சிட்டாரு. அது எனக்கு தெரியும்.
ஏங்க இவ இப்படி தாங்க பேசிகிட்டே இருக்கா. இவளும் மாற மாட்றா, அந்த அண்ணனும் மாற மாட்றாரு. என்ன நடக்க போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொல்கிறா.
இப்போ இல்லை ஜெனி, எப்பயுமே பிரின்ஸ் எனக்கு மட்டும்தான்.
சரிங்க சிஸ்டர், நீங்கள் இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக இருக்கீங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். சொல்லுங்கள், இப்போ என்ன பண்ணணும்?
அதாண்ணா, ஜெனி போய் பிரின்ஸ்கிட்ட உங்களை ஜெனி லவ் பண்ணுறான்னு சொல்லலாம். அதுக்கு அவரும் இதே மாதிரி தான் சொல்லியிருக்காரு. உண்மையான லவ்னா நான் என்ன வேணாலும் பண்ணுறேன், உனக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லியிருக்காருண்ணா.
ஓகேம்மா, இப்போ நான் என்ன பண்ணணும்? எப்படியா இருந்தாலும் நீங்கள் ஒரு பிளான் பண்ணிட்டு தான் வந்திருப்பீங்க. சொல்லுங்கள், அதை நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன்.
ஒன்றும் இல்லைண்ணா, இந்த மாதிரி அவர் உங்ககிட்ட சொல்ல வருவார், இந்த மாதிரி ஜெனி உங்களை லவ் பண்ணுறான்னு. நான் நீங்கள் ஜெனி லவ் பண்ணுறத அவர்கிட்ட சொல்லவே கூடாது.
ஏம்மா
ஆமாண்ணா, நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அவர் என் லவ்வை புரிஞ்சிக்க மாட்டாருண்ணா. இல்லைண்ணா, இப்போ நீங்கள் வந்து ஜெனி எனக்கு பிடிக்கல, நான் யாரும் லவ்லாம் பண்ணலை, எனக்கு லவ் செட் ஆகாது, எனக்கு இந்த லவ்லாம் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் பிரின்ஸ் கிட்ட சொல்லணும்ண்ணா.
அப்படி சொன்னால் என்னம்மா ஆகும்?
அவன் எப்படியா இருந்தாலும் ஜெனிக்கிட்ட வந்து சொல்லுவான். சொல்லும்போது ஜெனி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவா. அப்போ தான் வந்து அவன் வந்து சமாதானப்படுத்தி, இல்லைம்மா அவன் கண்டிப்பாக நான் லவ் பண்ணுவான், அவன் மனசில் என்ன இருக்குதுன்றதை நான் தெரியாமல் தான் அப்போ இது பண்ணிட்டேன் போல், இப்போ அவன் மனசில் என்ன இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிப்போம் அப்படின்னு அவன் ஜெனிக்கு ஹெல்ப் பண்ண போவான்.
அப்போ நான் வந்து ஜெனியை வேணான்னு சொல்லணும், அதானே? ஜெனியை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசணும், அவ்வளோதானே?
ஆமாண்ணா.
அது கொஞ்சம் கஷ்டம்தாம்மா.
ஏண்ணா?
இல்லைம்மா, ஜெனி எனக்கு பார்த்தோன்னே பிடிச்சிருந்தது. எனக்காக அவள் என்கிட்ட வந்து பேசும்போதும் அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவள் கூட நான் ஹாப்பியாக வாழணும்னு ஆசைப்பட்டேன். இப்போ என்னடான்னா நீ அவகிட்ட சண்டை போடணும்னு சொல்கிற.
சரி ஓகேண்ணா, நீங்கள் சண்டை போட வேண்டாம்.
ஐயோ அம்மா, நான் அப்படி சொல்லம்மா, எனக்கு நீயே முக்கியம். அவ கூட சந்தோஷமா வாழணும்னு சொன்னேன், அதுக்காக தான் சொன்னேன், மற்றபடிலாம் எதுவும் இல்லை.
ஏங்க இது ஒரு இது தானே, அவ்வளோ தானே, இதுக்கே இவ்வளோ எமோஷன் ஆகுறீங்க? பார்த்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நமக்கு அஷ்மி முக்கியம், பிரின்ஸ் அண்ணாவும் முக்கியம். அதனால் அவங்களுக்கு நாம் தான் ஹெல்ப் பண்ணணும்.
கண்டிப்பாக ஜெனி, நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் ரெண்டு பேருமே நல்லா இருக்கணும் தான் நானும் ஆசைப்பட்றேன்.
எங்களுக்கு நீங்கள் தானே ஹெல்ப் பண்ணணும்.
நீ என் தங்கச்சிமா, நான் தான் உனக்கு ஹெல்ப் பண்ணணும். ஓகே, இப்போ என்ன, பிரின்ஸ் வருவான், என்கிட்ட சொல்லுவான், அவன்கிட்ட நானே இல்லைன்னு சொல்லி அவனை ஹர்ட் பண்ணணும், அவ்வளோதானே?
ஐயோ அண்ணா, நான் அவரை ஹர்ட் பண்ண சொல்லலை. என்னன்னா எனக்கு லவ்லாம் செட் ஆகாது, நான் யாரும் லவ் பண்ணலை அப்படின்னு நீங்கள் சொல்லணும்.
அவ்வளோதானே, நான் பார்த்துக்கிறேன் வீடு.
ஓகேண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.